மாயம்மா சித்தர் இவர் அசாமில் உள்ள காமாக்யாதேவியின் வடிவமாக மிக அழகிய தோற்றம் கொண்டவராகவும் இருந்திருக்கிறார். அங்கிருந்து கன்னியாகுமரிக்கு வந்தவரின் அழகிய தோற்றத்தினால் அவருக்கு ஏற்பட்ட ஆபத்தினால் தன்னுடைய தோற்றத்தை ஒரே நாளில் அகோரமாக மாற்றிக்கொண்டார். தமிழகத்தின் தென் பகுதியான குமரிமுனையில் எழில் கொஞ்சும் முக்கடலின் அருகில் தன் வசிப்பிடமாகக் கொண்டார். அவரை ஒரு சாதாரண மனுஷியாக கூட கவனிக்கப்படாத நிலையில் இருந்தார்.
Namah
வாயைத் திறந்து ஒரு வார்த்தை கூட பேசியதில்லை. ஏதாவது ஒரு வித்தியாசமான குரல் எழுப்பி தன்னுடைய கருத்தை தெரிவிப்பார். திடீரென்று கடலில் நடப்பார். திடீரென்று கடலில் மூழ்கி கடற்பாசி போன்றவைகளை எடுத்துக்கொண்டு கரை சேர்ப்பார். திடீரென்று தோன்றி மாயமாக கடலில் சென்று வருவதால் கன்னியாகுமரி மக்கள் அந்த அம்மையாரை மாயம்மா என்று அழைத்தனர். அருகில் இருக்கக்கூடிய வாழை மட்டையை வைத்து அந்த கடற்பாசியை மேலே சூரியனை பார்த்து கையால் காண்பித்து நெருப்பை பற்ற வைப்பார். இப்படி ஓர் அபரிவிதமான சக்தி இருந்தால் ஈரமான கடல்பாசியை வாழமட்டையுடன் சூரியனிலிருந்து நெருப்பு மூட்டி பற்ற வைத்திருப்பார்.
Namah Shivaya.
இதை பார்த்தால் ஒரு யாகம் வளர்ப்பது போல் காட்சியளிக்கும். அப்போது அவர் வாய் ஏதோ முணுமுணுக்கும். பல சமயம் கப்பல்களில் சென்ற மீனவர்கள் கடல் நடுவே சிக்கி ஆபத்துக்கு உள்ளாகும் போது கடலில் நீந்தி அவர்களை மீட்டு கரை சேர்ப்பார். இதை அறியும் போது கடலில் நீந்தி கரை காண முடியாத நம்மை கரை சேர்க்கவே மாயம்மா எனும் சித்த புருஷனி தோன்றியதாக மனதிற்கு பட்டது. ஒரு நாள் கன்னியாகுமரி சாலையில் உலாவிக் கொண்டிருந்த நாய் மீது சுற்றுலா பேருந்து மோதிவிட்டது.
Namah Shivaya.
நாயின் குடல் வெளியே வந்தது. அதை பார்த்து பரிதாபப்பட்ட மக்களுக்கு நடுவே மாயம்மா சென்று அந்த நாயின் குடலை உள்ளே வைத்து அருகில் இருந்த குச்சியை எடுத்து தையல் போட்டு அங்கே இருக்கும் மணலை அள்ளி அதன் தோலின் மீது பூசிவிட்டார். சிறிது நேரத்திற்கெல்லாம் அந்த நாய் எழுந்து துள்ளிக் குதித்து ஓடியது. இதைக் கண்ட மக்கள் மாயம்மாவின் சக்தியை புரிந்து அவரை ஒரு சித்தராக பார்க்கத் தொடங்கினர். அவரால் காப்பாற்றப்பட்ட நாய் அவரிடமே தங்கத் தொடங்கியது.
Namah Shivaya.
அன்று முதல் பல நாய்களும் அவரை சுற்றி சுற்றி வரத் தொடங்கியது. அவரை பைரவ சித்தராகவே பலர் பார்க்கத் தொடங்கினர். யாரேனும் மாயம்மாவிற்கு உணவு கொடுத்தால் அதை நாய்களுக்கு பகிர்ந்துவிட்டு பின்பு தானும் உண்பார், அருகில் இருப்போருக்கும் ஊட்டிவிடுவார். அவர் எந்தக் கடைகளில் உணவு வாங்கி உண்டாலும் அந்த கடையில் வியாபாரம் அந்த நாள் முதற்கொண்டு விருத்தியாகும். மாயம்மா காலத்தில் வாழ்ந்த பல சாதுக்களும் யோகிகளும் மாயம்மாவின் தவசக்தியையும் அற்புதங்களையும் அறிந்துள்ளனர். அவர்களில் பூண்டி சுவாமியும் Tirukkoyilur Gnananandagiri சுவாமிகள், யோகிராம் Suratkumar போன்றோர் தன்னுடைய சீடர்களை மாயம்மாவின் தரிசனத்திற்காக அனுப்பி வைத்திருக்கின்றனர்.
Namah Shivaya.
கன்னியாகுமரியின் நடமாடும் தெய்வமாகவே மாயம்மாவை இவர்கள் பார்த்திருக்கின்றனர். ஞானானந்தகிரி சாமிகளின் சிசியை பராசக்தியின் தரிசனம் பெற விரும்பினார். எனவே அவரை கன்னியாகுமரியில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் செய்ய பணித்தார். அவருக்கு பிராப்தம் இருந்தால் பராசக்தியின் தரிசனம் கிடைக்கும் என்று கூறினார். அந்த பக்தையும் கன்னியாகுமரி சென்று கோவில் தரிசனம் செய்துவிட்டு பராசக்தியின் தரிசனம் கிடைக்காத நிலையில் ஊர் திரும்பினார்.
Namah Shivaya.
தன்னுடைய குருவிடம் இதைப் பற்றி கூறினார்.
அதற்கு ஞானானந்தகிரி சாமிகள், பெண்ணே, நீ பராசக்தியின் தரிசனத்தை பெற்று அவளே உனக்கு உணவை ஊட்டிவிட்டார். ஆனால் அதை நீ தட்டிவிட்டாய். பராசக்தியை உன்னால் உணர முடியவில்லை என்று கூறினார். அப்பொழுதுதான் அந்தப் பெண்ணிற்கு நினைவு வந்தது. கோவிலுக்கு சென்றுவிட்டு கடற்கரையில் நின்றிருந்த மாயம்மா சாமிகள் அருகில் இருப்போருக்கும் நாய்க்கும் உணவை ஊட்டிவிட்டார். அப்போது அங்கிருந்த அந்த பெண்மணிக்கும் ஊட்ட அதை அவர் தட்டிவிட்டார். அதை நினைவுபடுத்தி வருந்தினார். அதற்கு சாமிகள் மாயம்மாவே பராசக்தியின் வடிவம் என்று கூறினார். மாயம்மாவின் நடவடிக்கைகள் புதிரானவை. கடற்கரையில் நீராடுவார், வெளியே வருவார், பிறகு மீண்டும் சென்று நீராடுவார். கந்தலை கசக்கிக் கொண்டே இருப்பார். கல்லில் அடித்துத் துவைப்பார். நீரில் அலசுவார். பின் மீண்டும் துவைப்பார். பார்ப்போர் மலைத்துப் போகும்படி தொடர்ந்து இப்படிச் செய்து கொண்டே இருப்பார். பாறை மீது அமர்ந்திருப்பார். சில சமயம் படுத்தவாறு இருப்பார். சூரியனையே இமைக்காமல் பார்த்துக் கொண்டிருப்பதும் உண்டு. சுற்றியிருக்கும் நாய்களுடன் விளையாடுவதும் உண்டு. சில சமயங்களில் கடற்கரையிலும் அதன் சுற்றுப்புறங்களிலும் உள்ள குப்பைகளை, கடற்பாசிகளை அவர் பொறுக்கிச் சேர்ப்பதுண்டு. நிறையச் சேர்ந்ததும் அவற்றைக் குவித்து அருகில் அமர்ந்து எரிப்பார். நன்கு எரிந்து சாம்பலாகும் வரை அருகிலேயே இருந்து கிளறிவிடுவார். அதன் சாம்பலை நீரில் கரைத்த பின்னரே அங்கிருந்து எழுவார். ஒரு சமயம் பக்தர் ஒருவர் காரில் அன்னை மாயம்மாவை தரிசிக்க வந்தபோது அன்னை எதுவும் பேசாமல் காரிலேறி அமர்ந்து கொண்டார். கார் பல இடங்களுக்குச் சென்றும் அன்னை காரில் இருந்து இறங்கவுமில்லை, பதில் பேசவுமில்லை. பின்னர் ஒருநாள் இரவு திருவண்ணாமலை தலத்தை அடைந்தது கார். அங்கே இருந்த யோகி ராம்சுரத்குமாருக்கு அன்னை மாயம்மாவின் வருகை பற்றிச் சொல்லப்பட்டது. உடனே அங்கு வந்த யோகி அன்னைக்கு வணக்கம் செய்தார். அதன்பின் இருவரும் ஒருவரையொருவர் பார்த்துக் கொண்டனர். ஏதும் பேசாமல் விடிய விடிய பார்த்துக் கொண்டே இருந்தனர். விடிந்ததும் மாயம்மா பதிலேதும் பேசாமல் புறப்பட்டார். இது பற்றி பின்னால் பக்தர் ஒருவர் யோகிராம் சுரத்குமாரிடம் கேள்வி எழுப்பிய போது அவர், இந்த பிச்சைக்காரனை ஆசிர்வதிப்பதற்காகவே அன்னை மாயம்மா வந்தார் என்று சொல்லிவிட்டு உரக்கச் சிரித்தாராம். ஞானிகள் சாதாரண மானுடர்கள் போல் நேருக்கு நேர் வார்த்தையாடும் அவசியம் இல்லை. ஒருவரின் நிலையை மற்றொருவர் அறிந்து கொள்ள இயலும். அதுவே இங்கேயும் நிகழ்ந்தது. மகான்கள் மட்டுமல்ல, அரசியல்வாதிகள், இலக்கியவாதிகள், தொழிலதிபர்கள், திரைத்துறை கலைஞர்கள் என பலர் அன்னை மாயம்மாவின் மகிமை பற்றி கேள்விப்பட்டு நேரில் வந்து தரிசித்துள்ளனர். முன்னாள் பாரத பிரதமர் இந்திரா காந்தி, முன்னாள் ஜனாதிபதிகள் we we Giri, jail Singh, பாடகர் தண்டபாணி தேசிகர், எழுத்தாளர்கள் சுந்தரராமசாமி, அக்கா பெருமாள், பேராசிரியர் டாக்டர் ந சஞ்சீவி, இசைஞானி இளையராஜா என அன்னை மாயம்மாவை வந்து தரிசனம் செய்தவர்களின் பட்டியல் மிக நீளமானது. அக்கா பெருமாளும் டாக்டர் ந சஞ்சீவியும் இணைந்து அம்மாவின் வரலாற்றை அன்னை மாயம்மா என்ற பெயரில் எழுதியுள்ளனர்.
இளையராஜா உள்ளிட்ட பக்தர்கள் சிலரது வேண்டுகோளை ஏற்று அவர்கள் இல்லத்திற்கு விஜயம் செய்து சில நாட்கள் தங்கிய மாயம்மா இறுதியில் சேலத்தை வாழ்விடமாகத் தேர்ந்தெடுத்தார். திரு ராஜேந்திரன் என்பவர் வடலூர் வள்ளலாரின் அதிதீவிர பக்தராக இருந்தவர். ஒருமுறை மாயம்மாவை கடற்கரையில் கண்டு அவரின் நடவடிக்கைகளை கூர்ந்து கவனித்து அவரை சித்த புருஷனியாகவே ஏற்றுக்கொண்டு அவருக்கு பணிவிடை செய்துள்ளார். அவருடனே எங்கும் செல்லத் தொடங்கினார். ராஜேந்திரன் அவர்கள் மாயம்மாவை காரில் ஏற்றி ஒவ்வொரு ஊராக சென்றுள்ளார். சேலம் வந்தவர் அங்கேயே தங்கிவிட்டார். சேலம் ஏற்காடு அடிவாரத்தில் குடில் அமைத்து அங்கே தன்னுடைய இருப்பிடமாக இருக்கத் தொடங்கினார். ஆரம்பத்தில் சேர்வராயன் மக்கள் அவரை ஏற்காமல் அந்த வருடத்திற்கான மழை பொழியாததற்கு மாயம்மா அங்கு வந்ததே காரணம் என்று கூறினர். ஆனால் அதை புன்னகையுடன் எதிர்கொண்டு அன்று இரவு மழை பெய்யப் போவதாக குறிப்பால் உணர்த்தினார். அதுபோலவே அன்று இரவு விடிய விடிய ஒரு வருடத்திற்கான மழை பெய்து அனைவரையும் மனம் குளிரச் செய்தது. அங்கிருக்கிற மக்களும் அவரின் மகத்துவத்தை புரிந்து கொண்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூத்தி இரண்டு பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதிதான் தன்னுடைய சமாதி நாளாக செய்ய முடிவு செய்து அன்று மாலை நான்கு மணி இருபது நிமிட அளவில் இந்த பூத உடம்பிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டார். ஏராளமான மக்கள் தங்களுடைய அபிலாஷைகளை பூர்த்தி செய்வதற்காக ஜீவசமாதியை நாடுகிறார்கள். கேட்டவருக்கு கேட்ட வரம் வழங்கும் வள்ளலாக பூரண உயிர்ப்புடன் சேலம் சட்டக்கல்லூரி அருகில் மாயம்மா அவர்கள் சமாதி கொண்டிருக்கிறார். ஜாதகத்தில் சந்திரனுக்கு ஒன்று, ஐந்து, ஒன்பது, இரண்டு ஆகிய இடங்களில் கேது இருக்க பெற்றவர்களுக்கு பெண் தெய்வத்தையும் கேதுவை குறிக்கும் சித்தர்களின் ஆசியைப் பெற முக்கியமாக பெண் சித்தர்களையும் வணங்கும் போது அவர்களின் வாழ்க்கையில் நல்ல பல மாற்றமும் ஏற்றமும் ஏற்படும். நன்றி, வணக்கம்.